ஹாய் ஹலோ மீடியர் மக்களே, வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த வீடியோவில் எந்த பிளேயர்ஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா அதிக அளவுக்கு இம்பாக்ட் கொடுப்பாங்க. கிட்டத்தட்ட 10 கண்ட்ரியிலிருந்து 110 பிளேயர் வந்துட்டு ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அந்த 110 பிளேயரில் எந்த பிளேயர் வந்துட்டு கொஞ்சம் இம்பாக்ட் கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி விஷயத்தை வந்துட்டு கொஞ்சம் எலாபரேட்டே இல்லாமல் கொஞ்சம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்க்கலாம். ஏன்னா ஃபுல்லாக பார்த்தோம்னா ரொம்ப டைம் எடுத்துக்கும். கொஞ்சம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்ப்போம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தானில் வந்துட்டு 10 பிளேயர்ஸும், ஆஸ்திரேலியாவில் வந்துட்டு 19 பிளேயர்ஸும், பங்களாதேஷில் வந்துட்டு 7 பிளேயர்ஸும், இங்கிலாந்தில் 21 பிளேயர்ஸும், அயர்லாண்டில் வந்துட்டு ஒரே ஒரு பிளேயரான ஜோஸ்வா லிட்டில் அவரும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நியூசிலாந்தில் 16 பிளேயர்ஸும், சவுத் ஆஃப்ரிக்காவில் 15உம், ஸ்ரீலங்காவில் 12 பிளேயர்ஸும், வெஸ்ட் இண்டீஸில் 9 பிளேயர்ஸ் சேர்த்து மொத்தம் 110 பிளேயர்ஸ் வந்துட்டு இந்த IPL Auction 2026 வந்து பங்கு கொள்ள போகிறாங்க. அது போக இந்தியாவிலிருந்து 240 பிளேயர்ஸ் வந்துட்டு இந்த IPL Auction 2026 வந்துட்டு பங்கு கொள்ள போகிறாங்க. டிசம்பர் 16ஆம் தேதி அபுதாபியில் வந்துட்டு நடக்கக்கூடிய இந்த ஆக்ஷனு மிகுந்த எதிர்பார்ப்புக்கு இடையில ரொம்பவுமே வந்துட்டு சுவாரஸ்யமாக நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இந்த ஆக்ஷனில் வந்துட்டு 240 பிளேயரில் அதிகமாக ஆதிக்கம் செலுத்தக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா கேகேஆரும் சிஎஸ்கே வந்து அதிகமாக ஆதிக்கம் செலுத்துகிற மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்ககிட்ட தான் வந்துட்டு பர்ஸில் வந்துட்டு அமௌண்ட் அதிகமாக வச்சிருக்கிறாங்க. சிஎஸ்கே வந்துட்டு 43.4 கோடியும், கேகேஆர் வந்துட்டு 64 கோடியும் வச்சிருக்காங்க. அதுக்கு மூணாவது இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத். இந்த ஆப்ஷனில் வந்துட்டு அவங்களுக்கு தேவைங்கிற 1-2 பிளேயருக்கு மட்டும் காம்படிஷன் வந்துட்டு ரொம்பவுமே அதிகமாக இருக்கும். அதில் வந்துட்டு நம்ம வந்து ஒரு ஆல்ரவுண்டர் தான் வந்து அதிக பேஸ் ப்ரைஸுக்கு போவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு கணிப்பில் இருக்கும். அது வந்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத 16ஆம் தேதி வந்து பார்த்து தெரிஞ்சுப்போம். இப்போ வந்துட்டு அஃபீஷியல் லிஸ்ட் வந்துட்டு வெளியில் விட்டுருக்காங்க. இந்த அஃபீஷியல் லிஸ்ட்டில் வந்து பார்த்துட்டிங்கன்னா மொத்தம் 1390 பிளேயரில் ஃபஸ்ட்டு டைமாக ஒரு 1005 பிளேயரை ஷார்ட் லிஸ்ட் பண்ணாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 350 பிளேயரை வந்துட்டு ஷார்ட் லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த 350 பிளேயர்லேருந்து மொத்தமாக எடுக்கக்கூடிய பிளேயர்ஸ் வந்துட்டு 77 பிளேயரு. அந்த 77 பிளேயரில் வந்து பார்த்தீங்கன்னா 31 ஓவர்சீஸ் பிளேயரு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா 110 பிளேயரில் 31 ஓவர்சீஸ் பிளேயர் வந்துட்டு கம்பல்சரி எடுக்கக்கூடிய சுச்சுவேஷனில் இருக்குது. அப்போ கிட்டத்தட்ட ஒரு 70 பிளேயர் பக்கமாக வந்துட்டு ரிஜெக்ட் பண்ணக்கூடிய சுச்சுவேஷனில் இருக்குது. அப்படி இருக்கும்போது எந்த பிளேயர் வந்துட்டு பார்த்த உடனே வந்துட்டு கம்பல்சரியாக எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி எல்லாமே இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கீழே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. எந்தெந்த பிளேயரு எந்தெந்த நாட்டிலிருந்து எவ்வளோ பிளேயர்ஸ் கலந்துக்கிறாங்க, அவங்க எந்தெந்த ரோலில் இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாத்தையுமே பார்ப்போம். இப்போ வந்துட்டு ஃபர்ஸ்ட் பார்த்துட்டிங்கன்னா ஆப்கானிஸ்தான்ல இருந்து பார்த்துட்டிங்கன்னா மொத்தம் 10 பிளேயர்ஸ் வந்துட்டு கலந்துக்க போறாங்க. இந்த 10 பிளேயர்ஸ்ல வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆக்சுவலாக வந்துட்டு குர்பாஸ் ஓப்பனிங் பேட்ஸ்மேனு, அதுக்கப்புறம் விக்கெட் கீப்பிங் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்துட்டு குர்பாஸ். இவர் ஏற்கனவே வந்துட்டு 80 2020 கலந்துருக்கிறாரு, 19 IPL போட்டியில் விளையாடி இருக்கிறாரு. இவருக்கு வந்துட்டு கட்டாயம் வந்து பார்த்துட்டிங்கன்னா குர்பாஸ் பொறுத்தளவுக்கு பேட்டிங் லைனப்பில் வந்துட்டு ஓப்பனிங் நல்லா விளையாடுவார் அப்படிங்கிறதுனால அந்த ஓப்பனிங் ஸ்லாட்டில் வந்துட்டு எந்த டீம் தேவைப்படுதோ அந்த டீம் வந்துட்டு பிக் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஃபரூசி இவர் வந்துட்டு பவுலரு, லெஃப்ட் ஆர்ம் பவுலரு. இவரோட பேஸ் ப்ரைஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா 1 crore இருக்குது. இவர் வந்து பார்த்துட்டிங்கன்னா லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பவுலருங்கிறதுனால நம்ம ஃபஸ்ட்டே பிளான் பண்ணியிருந்தோம் சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கு ஒரு லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பவுலர் வந்து தேவைப்படலாம் அப்படிங்கிற மாதிரி தோணுது. இவரும் வந்து பார்த்துட்டிங்கன்னா 51 T20 international 2020லையும் 12 IPL போட்டியிலையும் வந்து விளையாடி இருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா முஜிபுர் ரஹ்மான் வந்துட்டு நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், நல்ல ஸ்பின் பவுலரு. நம்ம ஃபர்ஸ்ட் சொல்லியிருந்த மாதிரி சிஎஸ்கேக்கு வந்துட்டு ஏற்கனவே நூர் அகமது இருக்காரு. முஜிபுரும் இருந்தால் நம்ம சிஎஸ்கே வந்துட்டு சேப்பாக்கில் வந்துட்டு ஆதிக்கம் செலுத்துறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நைப் வந்துட்டு ஒரு ஆல்ரவுண்டர், இன்டர்நேஷ்னல் 2020 78 போட்டியில் விளையாடி இருக்கிறாரு. அது போக நவீன் உல்லக் இருக்காரு. அவரும் வந்து பார்த்துட்டிங்கன்னா 18 IPLலையும் 48 இன்டர்நேஷ்னல் இதுலையும் விளையாடி இருக்காரு. நவீன் உல்ஹக்கோட பேஸ் ப்ரைஸ் வந்துட்டு 2 crore. அதனால நவீன் உல்ஹக்கு வந்துட்டு எப்படி காம்படிட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தெரியல. நைப் வந்து பார்த்துட்டிங்கன்னா 1 crore தான் பேஸ் ப்ரைஸ் இருக்குது. அதனால ஒரு சான்ஸ் வந்து இருக்குது. பட் போவாங்களா அப்படிங்கிறத வந்துட்டு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா ஆஸ்திரேலியன் டீம் வந்து பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 19 பிளேயர் இருக்காங்க. 19 பிளேயரில் இந்த டைம் நம்மளுக்கு வந்துட்டு கேமரன் கிரீன் அவர் தான் வந்துட்டு எல்லாருமே வந்து ஃபோக்கஸ் பண்ணுற ஒரு ஆல்ரவுண்டராக இருக்காரு. அவரோட பேஸ் பிரைஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா 2 crore இருக்குது. இன்னொன்று வந்து பார்த்துட்டிங்கன்னா மெக்ரூக் வந்துட்டு நம்ம ஸ்டார்டிங்லேயே பேசியிருந்தோம். மெக்ரூக்கு வந்து பேட்டிங் லைனப்பில் அவரும் ஓப்பனிங் பிளேயரு. அவங்களுக்கு தேவைப்படுற டீம் மேனேஜ்மெண்ட் மட்டும்தான் மெக்ரூக்கு போவாங்க. நம்ம சிஎஸ்கே வந்து மெக்ரூக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும். இருந்தாலும் வந்துட்டு ஒவ்வொரு டீமும் அவங்க ஸ்லாட்டில் வந்துட்டு தேவைப்படக்கூடிய ஒரு லைனை வந்துட்டு ஸ்ட்ராங் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. ஏன்னா இவரெல்லாம் வந்து டெஸ்ட்ரக்டிவ் பிளேயர் அப்படின்னு சொல்லுவோம். மெக்ரூக்கெல்லாம் திடீர்னு ஒரு மேட்சை வந்துட்டு எப்படி வேணாலும் சேஞ்ச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்துட்டு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதில் பவுலரில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஸ்பென்சர் ஜான்சன், அதுக்கப்புறம் வந்து ஆல்ரவுண்டர்ஸ் நிறைய இருக்காங்க. ஆக்சுவலாக Daniel Sams, Matthew Shorts, Australian players வந்து பார்த்தீங்கன்னா 19 பிளேயர்ஸ் வந்துட்டு இருக்காங்க. பங்களாதேஷ் பிளேயர்ஸ்ல வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு முஸ்தபிசுர் ரகுமான் அவர் வந்து பார்த்தீங்கன்னா பேஸ் பிரைஸ் வந்துட்டு 2 crore இருக்கு. அவருக்கு மட்டும்தான் வந்து பேஸ் பிரைஸ் வந்துட்டு 2 crore இருக்கு. மற்ற எல்லாத்துக்குமே பேஸ் பிரைஸ் வந்துட்டு கம்மியாக தான் இருக்கு. டஸ்கின் அகமது இருக்காரு. அவரும் வந்து இன்டர்நேஷனலில் வந்துட்டு அவரும் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் T20 இருக்கு. அவரோட பேஸ் பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 75 lakhs தான். அதனால அவருக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்துட்டு டீம்கிட்ட வந்துட்டு கொஞ்சம் காம்படிஷன் இருக்கும் அப்படிங்கிறத வந்துட்டு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து பிளேயர்ஸ்ல வந்து மொத்தம் 21 பிளேயர்ஸ் இருக்காங்க. 21 பிளேயர்ஸ்ல உங்களுக்கு வந்துட்டு இதுல வந்துட்டு லிவிங் ஸ்டோனுக்கு வந்துட்டு பயங்கர காம்படிட் இருக்கும். ஏன்னா ஆல்ரவுண்டர் பேட்ஸ்மேன் அப்படிங்கிறதுனால அவருக்கு வந்துட்டு பயங்கர காம்படிஷன் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அவரோட பேஸ் பிரைஸ் வந்துட்டு 2 crore. அதே மாதிரி அட்கின்சன் அவரும் வந்து பார்த்துட்டீங்கன்னா பேஸ் பிரைஸ் வந்துட்டு 2 crore இருக்கு. அப்புறம் Ben Duckett, Jamie Smith, wicket keeper batsman Tom Curran, இவங்க எல்லாமே வந்து பேஸ் பிரைஸ் வந்து 2 crore இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்துட்டு மேக்ஸிமம் போறதுக்கான பாசிபிள் வந்துட்டு கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் தோணுது. டைம் ஜானி பேர்ஸ்டோ வந்து பார்த்துட்டீங்கன்னா பேஸ் பிரைஸ் வந்துட்டு 1 crore தான் இருக்கிறாரு. அவர் வந்து மேக்ஸிமம் வந்து எந்த டீம் எடுக்குது அப்படிங்கிறது தெரியல. பட் ஆனால் ஜானி பேஸ்டோக்கு வந்துட்டு கண்டிப்பாக வந்து காம்படிட் இருக்கும். ஏன்னா டெஸ்ட்ரக்டிவ் பிளேயருக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு காம்படிஷன் வந்துட்டு அதிக அளவில் இருக்கிறது வந்து நம்மளால் வந்துட்டு ஃபீல் பண்ண முடியுது. இங்கிலாந்துக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா மொத்தம் 21 பிளேயர் வந்துட்டு இந்த ஆப்ஷனில் வந்து கலந்துக்க போகிறாங்க. அடுத்து வந்து பார்த்துட்டிங்கன்னா நியூசிலாந்திலிருந்து கிட்டத்தட்ட 16 பிளேயர் வந்துட்டு இந்த ஆப்ஷனில் கலந்துக்க போகிறாங்க. அந்த 16ல் வந்துட்டு மேஜராக வந்து யார் யார் வந்துட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னா டெவான் கான்வே. ஆக்சுவலாக சிஎஸ்கேக்கு வந்துட்டு அவர் ஓப்பனிங் பெர்ஃபார்மன்ஸ் வந்துட்டு தேவையில்லைங்கிறதுனால விட்டுட்டாங்க. பட் ஏதாவது டீம் கம்பல்சரி வந்துட்டு டெவான் கான்வே பிக் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே போக ரச்சின் ரவீந்திராவுக்கு வந்துட்டு சிஎஸ்கேவே மறுபடியும் போட்டி போடலாம். ஆனால் என்னன்னு கேட்டிங்கன்னா ரச்சின் ரவீந்திரா வந்துட்டு இப்போ கொஞ்சம் டாப் ஆர்டரில் விளையாடிட்டு இருக்கிறதுனால நம்மளுக்குள்ள அந்த டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன் ஆர்டர்ஸ் நிறைய இருக்கிறதுனால போன டைமே அவருக்கான சான்ஸ் வந்து கரெக்டாக கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லி தான் சொல்லணும். அதனால நம்ம பிளேயரை பொறுத்தளவுக்கு மேட் ஹென்ரி ஒரு சான்ஸ் இருக்காரு. ஏன்னா அவர் வந்துட்டு ஒரு மாதிரி பவுலிங் நல்லா பண்ணுவார். அவருக்கான வாய்ப்பு வந்து சிஎஸ்கேக்கு வரதுக்கான சான்ஸ் இருக்கு. மற்றபடி யாருக்கு வருது அப்படிங்கிறது தெரியல. மிச்சலுக்கு வந்துட்டு மறுபடியும் சிஎஸ்கே போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே தெரியுது. மில்னே அவரும் எல்லாத்துக்குமே வந்து பேஸ் ப்ரைஸ் வந்துட்டு 2 crore இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்து தான் போவாங்க. பட் இவங்கள வந்து ரச்சின் ரவீந்திராக்கு மற்ற டீம்ல வந்துட்டு நல்ல ஒரு ஆப்ஷன்ஸ் வந்து இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்காவில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டேவிட் மில்லர் வந்துட்டு 2 crore base பிரைஸில் இருக்காரு. இவங்களதுல வந்து 15 பேர் வந்துட்டு இந்த ஆப்ஷனில் வந்து கலந்துக்க போறாங்க. இதுல வந்து குவிண்டன் டிகாக் கடைசி நேரத்தில் தான் வந்து ஆப்ஷனுக்குள்ள வந்தாரு. அவரோட பேஸ் பிரைஸ் வந்துட்டு 1 crore தான் சொல்லியிருக்காங்க. அவரையும் வந்து கம்பல்சரி ஏதாவது டீம் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. நம்ம வந்துட்டு இதுல வந்து பெருசாக போட்டி போடுறது நாம யாருக்கு வந்துட்டு சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் வந்து எந்த டீமுக்கு வந்து அதிகமாக போட்டி போடும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நார்ஜேக்கும் அதுக்கப்புறம் கோட்ஸேக்கும் தான் வந்துட்டு அதிகமாக காம்படிட் இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு பவுலர் வந்துட்டு முக்கியமாக தேவைப்படுறாங்க. அதே மாதிரி ஆல்ரவுண்டர்ஸ் வந்துட்டு இதில் வந்து பெருசாக சொல்கிற அளவுக்கு ஆல்ரவுண்டர் டெஸ்ட்ரக்டிவ் ஆல்ரவுண்டர் வந்து இருக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா பேஸ் ப்ரைஸ் எல்லாமே கம்மியாக தான் இருக்குது. அதனால இவங்களுக்கு எப்படி போவாங்க அப்படிங்கிறது தெரியல. அதுக்கு அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா ஸ்ரீலங்காவில் வந்து பார்த்துட்டிங்கன்னா கம்பல்சரி இவங்க பிளேயர்ஸ், ஏன்னா பிச்சும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி இந்த பிளேயர்ஸ் எல்லாம் இருக்கிறதுனால இந்த 12 பேர்த்துல கிட்டத்தட்ட ஒரு 4-5 பேர் வந்து கம்பல்சரி இருக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குது. ஆல்ரவுண்டர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா சனங்கா, அதுக்கப்புறம் ஹசரங்கா, இவங்க 2 பேர்த்துக்கும் காம்படிஷன் கம்பல்சரி அதிகமாக இருக்கும். இவங்க இதில் வந்து 12ல் குறைஞ்சபட்சம் வந்துட்டு ஒரு 6 பிளேயர்ஸ் வந்துட்டு உள்ள வரதுக்கான பாசிபிள் அதிகமாக இருக்கும். சனங்கா பேட்டிங்கில் வந்துட்டு நிசங்கா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குசல் பெரேரா, இவங்க 2 பேர்த்துக்கான போட்டிகள் வந்து அதிகமாக இருக்கும். அதே மாதிரி பவுலரில் வந்து தீக்ஷனாவும் பத்திரனாவும் 2 பேர்த்துக்கான போட்டிகள் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் வெஸ்ட் இண்டியன் பிளேயர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்ட் இண்டியன் பிளேயரில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 9 பிளேயர் வந்து ஆப்ஷனுக்கு வந்துட்டு ரெடியாக இருக்காங்க. இந்த 9 பிளேயரில் வந்துட்டு மேக்ஸிமம் யாருக்கு அதிகமான போட்டியாக இருக்கும்னா அல்சாரி ஜோசப்புக்கு வந்துட்டு அதிகமான போட்டிகள் வந்து அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவரோட பேஸ் ப்ரைஸும் வந்துட்டு 2 crore. அதுக்கப்புறம் ஜேசன் ஹோல்டர் ஏற்கனவே சென்னையில் ஒரு டைம் விளையாடி இருக்கிறாரு. அவருக்கான போட்டிகளும் கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம்.
அப்புறமேலு வந்து அகேல் கோசன், அவரும் வந்து பார்த்துட்டிங்கன்னா லெஃப்ட் ஆர்ம் ஸ்லோ ஆர்த்தடாக்ஸ், அவரும் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிறதுனால அவருக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கலாம். மற்றபடி வந்து பார்த்துட்டிங்கன்னா கைல் மேயர்ஸ்க்கு வந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஆல்ரவுண்டர் அப்படிங்கிறதுனால அவரோட ப்ரைஸ் வந்துட்டு 1 கோடி 25 லட்சம் அப்படிங்கிறதுனால ஒரு சான்ஸ் வந்துட்டு கைல் மேயர்ஸ்க்கும் இருக்குது. இந்தியன் டீமில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 240 பிளேயர்ஸ் இருக்காங்க. 240 பிளேயர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா சர்ஃப்ராஸ் கான், பிருத்வி ஷா, தீபக் ஹூடா, வெங்கடேஷ் ஐயர், பரத், ஆகாஷ் தீப், சிவம் மாவி, ரவி பிஷ்னாயி, ராகுல் சகாரு, இவங்க இந்த மாதிரி ஏகப்பட்ட லிஸ்ட் இருக்குது. இதில் வந்து நம்மளுக்கு வந்துட்டு டாப் லிஸ்ட்டில் இருக்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா யாராக இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெங்கடேஷ் ஐயர், அவரோட பேஸ் ப்ரைஸ் வந்துட்டு 2 க்ரோரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரவி பிஷ்னாய்க்கும் வந்துட்டு பேஸ் ப்ரைஸ் வந்துட்டு 2 க்ரோரு. இந்தியன் டீமில் இந்த ரெண்டு பேர்த்துக்கான காம்படிஷன் கம்பல்சரி பெரிய அளவில் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதே மாதிரி பிருத்வி ஷா வந்துட்டு கடந்த IPLல பெரிய பெர்ஃபார்மன்ஸ் பண்ணலினாலும் இந்த IPLல வந்துட்டு கொஞ்சம் ஃபார்முக்கு வந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவருக்கான போட்டியும் வந்து கொஞ்சம் பலமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தீபக் கூட நம்ம சென்னையிலேருந்து வெளியில் போயிட்டாரு. போன டைம் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ வந்தார், பட் பெருசாக எந்த பெர்ஃபார்மன்ஸ் பண்ணல. பட் இப்போ வந்துட்டு கரண்ட் சுச்சுவேஷனில் பயங்கர ஃபார்மில் இருக்காரு தீபக் கூட அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Velnambi. See you, bye bye, take care, tata.